மக்கள் ஐயப்பன் இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த அரசாங்கத்திற்கு மக்களாக நாங்கள் ஒன்று சேர்ந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கும் அழுத்தம்.
இந்த அரசாங்கம், இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் கடந்த கால இந்த நாட்டு மக்களை மிக கடுமோசமான ஒரு பொருளாதார நிலைக்கு வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் இந்த இடத்திலே வலியுறுத்தி கோருகின்றோம்.
කාත්තන්කුඩි ප්‍රදේශයට ඇවිල්ලා ඉන්නේ මහජන කවුන්සලය සඳහා වූ ව්‍යාපාරයක් විදියට. අපි ලංකා
பேசிட்டு போட்டு போ கொடுங்க கொஞ்சம். ஆறு. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கள் மக்கள் பேரவைக்கான இயக்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நாட்டிலே தற்போது அமலில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் வலியுறுத்தி வருகின்ற ஒரு விடயமாகும். குறிப்பாக சிறுபான்மையாக வாழ்கின்ற தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று கடந்த பல வருடங்களாக நாம் பல கோரிக்கைகளை விடுத்து வருகின்றோம். ஒவ்வொரு அரசாங்கமும் பதவிக்கு வருகின்ற போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் கண்டிப்பாக நீக்கப்படும் என்ற வாக்குறுதியோடு தான் அவர்கள் அதிகாரத்திற்கு வருகிறார்கள். இருந்தாலும் அதிகாரத்திற்கு வந்ததன் பிற்பாடு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் அவர்கள் எடுக்கவில்லை என்பதை நாம் இந்த இடத்திலே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த மக்கள் பேரவை இயக்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான இந்த வேலை திட்டத்திலே இந்த வேலை திட்டத்திலே முஸ்லிம் மக்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் கைகோர்க்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒத்துழைப்பை வழங்குவதோடு கண்டிப்பாக அரசாங்கம் என்ன உறுதிமொழிகளை என்ன உறுதிமொழிகளை இந்த மக்களுக்கு வழங்கியதோ, தேர்தல் காலங்களிலே நான் இப்படியான வேலை திட்டங்களை செய்வோம் என்று என்ன உறுதிமொழிகளை இந்த மக்களுக்கு வழங்கியதோ அந்த உறுதிமொழிகளை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். இந்த மக்களுடைய வாழ்க்கை சுமைகளை கண்டிப்பாக குறைக்க வேண்டும். இந்த வட்வரியை அநியாயமாக அமல்படுத்தி இருக்கின்ற இந்த வட்வரியை நீக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த முஸ்லிம் சமூகம் சார்பாக நாம் இந்த இடத்திலே முன்வைக்க முன்வைக்க விரும்புகின்றோம்.
බැනරය අත්සන් කිරීම සිදු කරනවා. හේතුව තමයි ජාතික ජනබලවේගය බලයට පත්වෙන්න ඉස්සෙල්ලා උන් දුන්නා වූ ඡන්ද පොරොන්දුවක් තමයි මේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරනවා කියලා. ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අපි දන්නා එක්දහස් නවසිය හැත්තෑ නවයේ ඉඳලා නිතරම අපේ සුළු ජන කොටස් වලට, ඒ වගේම පීඩිත ජන කොටස් වලට මරණය විනාශය ගෙනත් දුන්නු ඉතාමත් ජනතා ද්‍රෝහී නීතියක් තමයි ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත කියලා කියන්නේ. ඒත් අපි දන්නවා එක්දහස් නවසිය අසූ ගණන් වල ඉඳලා උතුරෙත් නැගෙනහිරෙත් ජනතාව යුක්තිය වෙනුවෙන් කෑමොර ගහනකොට ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත යටතේ සිරගත කරලා දේශපාලන සිරකරුවන් විදියට තාමත් ඉතාමත් දුක්ඛිත තත්ත්වයට පත් කරලා තියෙනවා. ඊට පස්සේ අපි දන්නවා දෙදහස් දහනවයෙන් පස්සේ පාස්කු ඉරිදා ප්‍රහාරයට පස්සේ අපේ මුස්ලිම් ජනතාව දැවැන්ත ලෙස පීඩනයට පත් කරා මේ ත්‍රස්තවාදයේ වැළැක්වීමේ පනත පාවිච්චි කරලා. ඊට පස්සේ අපි දන්නවා දකුණේ ජනතාවව දකුණේ තරුණ තරුණියන්ව පීඩාවට පත් කරලා තියෙනවා මේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත යටතේ. දෙදහස් විසි දෙකට පස්සේ ගෝල්ෆේස් අරගලයට සම්බන්ධ වෙච්ච ක්‍රියාකාරීන්වත් ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත යටතේ සිරගත කිරීම වලට ලක් කරා. අපි දකිනවා මේ P T A එක ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත හැම වෙලාවෙම පාවිච්චි කරන්නේ යුක්තිය ඉල්ලලා මොර ගහන පීඩිත ජන කොටස් යටපත් කරන්න. ඒ නිසා දණ්ඩ නීති සංග්‍රහයට අනුව යුක්තිය ඉටු කරන්න පුළුවන් P T A එකක් නැතුව. ඒ නිසා අපි මේ රජයට බල කරනවා ජනතාව සමග එකතු වෙලා මේ ත්‍රස්තවාදයේ වැළැක්වීමේ පනත වහෝ වහා අහෝසි කරන්න. ඡන්ද පොරොන්දුව දුන්න පරිදිම මේ ජනතාවට වින කරන ද්‍රෝහී වෙන මේ P T A එක අහෝසි කරන්න. ඒ වගේම අපි දන්නවා P T A එකක් අවශ්‍ය වෙන්නේ මිනිස්සුන්ට දරා ගන්න බැරි ආර්ථික ප්‍රශ්න තියෙනකොට. ආර්ථික ප්‍රශ්න වැඩි වෙනකොට අත්‍යවශ්‍ය ආහාර පාන බඩු වල තියෙන මිල ගණන් වැඩි වෙනකොට අපිට හාල් වල මිල ගොඩාක් වෙලාවට අපිට තියෙන ආහාර පාන වල මිල, බෙහෙත් වල මිල ගණන් වැඩි වෙනකොට අපි දන්නවා මිනිස්සුන්ට දරා ගන්න බෑ. මේ දවස්වල පාසල් අලුත් වාරය ආරම්භ වෙලා තියෙනවා. පාසල් පොත්වල මිල ගණන් ඉතාමත් වැඩි. ඒක දෙමව්පියන්ට දරා ගන්න බෑ. ඒ නිසා අපි දන්නවා මේ ජාතික ජනබලවේගය බලයට පත් වෙද්දී කිව්වා වැට් බද්ද අත්‍යවශ්‍ය ආහාර පානවල, ඖෂධවල සහ විශේෂයෙන්ම පාසල් උපකරණවල වැට් බද්ද නැති කරනවා කියලා. නමුත් තාමත් අපිට පේන්නේ නෑ ජනතාවට ඒ යහපතක් වෙලා තියෙනවා. වැට් බද්ද වැඩි හින්දා පාසල් උපකරණ, පාසල් පොත්පත් ඉතා මිල අධිකයි. ඒ වගේම ඖෂධවල මිල දරා ගන්න බැරි තරම්. ඒ වගේම අත්‍යවශ්‍ය ආහාර පානවල මිල ගණන් ජනතාවට දරා ගන්න බැරි තරම්. ඒ නිසා අපි මේ රජයට බල කරන්න කැමති. අද මේ කාත්තන්කුඩි ප්‍රදේශයට ඇවිල්ලා අපේ ජනතාවට සහන ලැබෙන ක්‍රමයක් වැට් බද්ද අත්‍යවශ්‍ය ආහාරවලට, ඖෂධවලට සහ පාසල් උපකරණවලට තියෙන වැට් බද්ද අහෝසි කරන්න ඒක ඡන්ද පොරොන්දුව දුන්නු පොරොන්දුවක්. ඒ වගේම ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත යටතේ තාමත් දේශපාලන සිරකරුවන් විදියට මුස්ලිම් ජාතිකයන්, දමිළ ජාතිකයන්, සිංහල ජාතිකයන් පීඩාවට පත් කරලා තියෙනවා. අපි කියනවා P T A එක වහා අහෝසි කරන්න ඡන්ද පොරොන්දුව දුන්නා වගේම අපි වහාම ජනතාවට ආරාධනා කරනවා මේ වෙලාවේ මේ මහජන බැනර් එක අත්සන් කරන්න මේ හන්දියට එන්න ඇවිල්ලා අපි එකතු වෙලා ජනතාවගේ බලය යුක්තිය පසුතැවීමේ ක්‍රමය සඳහා මහජන කවුන්සිල් ව්‍යාපාරයක් විදියට අපි බල කරනවා මේ රජයට වහාම P T A එක නැත්නම් ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරන්න කියලා. ඒ සඳහා තමයි අපි මේ මහජන බැනරය අත්සන් කරන්නේ. අපි මෙතන ඉන්න සියලුම සහෝදර සහෝදරියන්ට ආරාධනා කරනවා ඉදිරියට ඇවිල්ලා මේ මහජන බැනරයට ඔබේ අත්සන තියන්න. අපි බලාපොරොත්තු වෙනවා මේ රජය ජනතාවට සවන් දෙයි. ඒ තුළින් මේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත වහා අහෝසි කරයි කියලා. ස්තුතියි.
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சார்பாகவும் மக்கள் பேரவைக்கான இயக்கம் சார்பாகவும் இன்று காத்தான்குடி நகரில் இவ்வாறான பதாகையை நாங்கள் கையொப்பம் கையொப்பமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரைக்கும் பயங்கரவாத தடை சட்டம் என்பது எவ்வாறான முறையில் பாவிக்கப்பட்டது, அதன் மூலமாக எவ்வாறான கொடுமைகள் இந்த நாட்டில் இடம்பெற்றது என்பதை பற்றி நாங்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். அதாவது எழுபத்தி ஓராம் ஆண்டு காலத்தில் சிங்கள மக்களை, எழுபத்தி எண்பத்தி மூன்றாம் காலங்களில் தமிழ் மக்களை, பின்னர் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலங்களில் இளைஞர்களை, சிங்கள இளைஞர்களை, அதே போன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முஸ்லிம் மக்களை என்று வாட்டி வதைத்த ஒரு சட்டம்தான் பயங்கரவாத தடை சட்டம் என்ற இந்த மிகவும் கேவலமான ஒரு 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 சட்டமானது. இந்த சட்டத்தை நீக்குவதாக கூறி தங்களுடைய களத்திற்கு வந்திருக்கிற, அதாவது ஆட்சி ஆட்சி பீடம் ஏறிக்கிற ஏறி இருக்கக்கூடிய தேசிய மக்கள் கூட்டணி, அதாவது என்பிபி, தேசிய மக்கள் சக்தி இன்று அந்த சட்டத்தை பாவித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் நாங்கள் இன்று இந்த பாவித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தான் இந்த பதாகையை நாங்கள் இன்று கைய கையொப்பமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே அது மட்டுமின்றி, அதாவது என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் அவர்கள் கூறிய ஒரு விடயம் என்னவென்றால், வெட் வரி நூற்றுக்கு பதினெட்டு சதவீதத்தை இல்லாமலாக்குவோம் ஒரே நாளில் என்று அனுரகுமார திசாநாயக்க எல்லா மேடைகளிலும் பெரிதாக கூறினார். ஆனால் பாடசாலை உபகரணங்கள், அதே மட்டுமின்றி முக்கியமான மருந்து பொருட்கள், அது மட்டுமின்றி மக்களுடைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு நூற்றுக்கு பதினெட்டு விதமான வெட் வரியை இன்னும் நீக்குவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆதாய, அதாவது வருமானம் நூற்றுக்கு பதினெட்டு சதவீதத்தினால் அரிய அதிகரிக்கிறது. அது எவ்வாறு உங்களுடைய நம்முடைய இந்த சாக்கில் இருக்கக்கூடிய இந்த இந்த பொக்கெட்டில் இருக்கக்கூடிய சல்லி ஒவ்வொரு பொருட்களுக்கும் விதிக்கக்கூடிய வரி அதிகரிப்பின் மூலமாக நூற்றுக்கு பதினேழு சதவீதமான வரி, அதாவது பில்லியன் அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் பில்லியன் நானூத்தி எழுபத்தி ஒரு பில்லியன் வரி பணம் கடந்த வருடத்திற்கு மேலதிகமாக இந்த வருடம் அறவிடுவதற்கு அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் இன்று பாராளுமன்றத்தில் கோரிக்கொண்டிருக்கிறது. எனவே மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பிற்கான ஒரு விடையை அந்த அரசாங்கம் கொடுக்க தவறிய நிலையில் நாங்கள் கூறுகின்றோம், இந்த இந்த எங்களுடைய இந்த சாதாரணமான கோரிக்கைக்கு அரசாங்கம் காது கொடுக்க வேண்டும். அதற்கான உண்மையான விடை என்னவென்றால் பிடிஏ, அதாவது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அத்தியாவசியமான பொருட்களுக்கு, பாடசாலை உபகரணங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நூத்துக்கு பதினெட்டு சதவீதமான வெட் வரி இல்லாமலாக்கப்பட வேண்டியதான் இதற்கான உண்மையான விடை. அதன் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு, அதாவது அவர்களுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு உண்மையான உண்மையான அவர்களுடைய வாக்குகள் உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கொஞ்சம் சரியா? பயங்கரவாத தடை சட்டம் நாட்டுக்கு அமு- அமுல்படுத்தப்பட்டு எல்லா இன மக்களும் இதனால் தாக்கமடைந்திருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் இதை இல்லாதொழிப்பதற்காக உறுதி கூறிதான் இந்த அரசாங்கத்துக்கு வந்தது. ஆனால் இன்று வரைக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை அழிப்பதற்கோ இல்லாதொழிப்பதற்கான எந்த விதமான நடைபாடுகளும் இடம்பெறுவதை நாங்கள் காணவில்லை. ஆகவே மக்கள் பேரவை என்ற மக்களின் பலம் மக்களுக்கு இருக்க வேண்டும் என்ற இந்த அமைப்பு இலங்கை முழுவதும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்ற அழுத்தம் கொடுப்பதற்கான கையெழுத்து வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று இந்த காத்தான்குடியில் இங்குள்ள சிவில் சமூக அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் இந்த கையெழுத்து செயற்பாடுகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கையெழுத்தின் ஊடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிறோம். உடனடியாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிங்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் உறுதி கூறினார்கள் பாடசாலை உபகரணங்களுக்கும் மருந்து பொருட்களுக்குமான வெட்டு வரியை குறைப்பதாக. ஆனால் இன்று வரை அதை குறைக்கவில்லை. சாதாரண ஏழை மக்கள் தான் இதன் தாக்கம் அடைகிறார்கள். பொருளாதார வசதி படைத்தவர்களுக்கான வெட் வரி இல்லாமக்கப்பட்டு வரி சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டிலும் அது கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் தொடர்பாக செயல்படும் அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களுக்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் பொருட்டு இந்த வெட் வரியை நீக்குவதற்காகவும் இந்த கையெழுத்து வேட்டியை நாங்கள் செய்கிறோம். நன்றி.